எவ்வளவோ பிரச்சனைகளை வந்து பார்த்தாச்சு நம்மளும் வந்து இப்போ இந்த மகாநதி சீரியலில் அது இது அது இதுன்னு சண்டைகள் சச்சரவுகள் எல்லாமே வந்திருக்கு. கொடைக்கானல்லேருந்து கிளம்பி ஊருக்கு போயிருக்காங்க. ஊரில் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பசுபதி பழிவாங்க வந்தார். அங்கே வந்து விஜய் காமிச்சாங்க. அப்புறம் விஜய்க்கும் இவங்களுக்கும் ஒரு கான்ட்ராக்ட் மேரேஜ் நடந்துச்சு. அப்புறம் நிவினுக்கு கட்டாயப்படுத்தி யமுனா கூட கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு பல விஷயங்கள். இப்போ இவங்க கர்ப்பமாகவே ஆயிட்டாங்க. ஆனால் அந்த கர்ப்பத்தை மறைச்சி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுலலாம் நமக்கு பல எரிச்சல்கள் கோபங்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ வந்து குடும்பத்துக்கு ஒரு திருப்பி புது பிரச்சனையாக எங்கே நிற்கிதுன்னா பணம் தான் வந்து நிற்கிது. 10 லட்ச ரூபா பணம், 10 லட்ச ரூபா பணம் கொடுத்தோன்னா நான் வந்து அந்த வீட்டை அவங்க கையில் கொடுக்க விடுவேன். ஏன்னா வந்து அந்த 10 லட்ச ரூபா கடனுக்காக தான் வந்து இந்த வீட்டை நான் திருப்பி எழுதி வாங்கிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலியான டாக்குமெண்ட்டை வச்சு இப்போ பசுபதி அந்த வீட்டை அபகரிக்க ட்ரை பண்ணுறாரு. லீகலாக மூவ் பண்ணால் வீடு இவங்களுக்கும் இல்லாமல் அவங்களுக்கும் இல்லாமல் இருக்கும். அதை வச்சு என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுதுங்கிறது ஒன்று. ஆனால் இவங்க எப்படியும் ஊருக்கே போகிறது இல்லைங்கிறதுனால அதை லீகலாக வந்து அப்ரோச் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஆனால் அப்படி லீகலாக அப்ரோச் பண்ணால் அப்புறம் இதுக்கு சீரியலில் ஏதாவது வித்தியாசமாக பண்ணணும்ல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்துக்கு பணம் படைத்தவர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிவின் குடும்பமும் இன்னொரு பக்கம் வந்து விஜய் குடும்பமும் தான். இவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க இல்லை. குமரனால எதுவும் கொடுக்க முடியாது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இவங்க இப்போ தான் அப்பள பிஸ்னஸில் அப்பளத்தை போட்டு 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கு பல நாட்கள் ஆகிடும். அப்போ இவங்க செய்ய போகிற ஒரே விஷயம் வந்து நிவின் வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு ஏதாவது சொல்ல அதில் வரக்கூடிய பிரச்சனைகள் ஒரு பக்கம் யார்கிட்டையுமே கேட்காம நான் பணத்தை கொடுக்குறேன்னு விஜய் இதை தெரிஞ்சுட்டு கொடைக்கானல்லேருந்து பணத்தை கொடுக்க போகிறாரா, இல்லை திருப்பி 10 லட்ச ரூபா பணத்துக்காக ஒரு கான்ட்ராக்டாக வேணா நான் திருப்பி வேணா எங்கள் உங்கள் வீட்டுக்கு வரேன், ஆனால் திருப்பி கான்ட்ராக்ட் முடிச்சேன்னா இங்கே வந்துடுறேங்கிற அளவுக்கு ஏதாச்சும் வந்து சில்லித்தனமான வேலைகள் மட்டும்தான் வந்து காவேரி செய்ய போகிறாங்களாங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ காவேரி எடுக்கிற எந்த முடிவு எடுத்தாலுமே அது வேணாம் நம்ம தூக்கி போட்டுருக்கீ, இல்லை தேவை எப்படி தேவையில்லாத முடிவாக தான் இருக்க போகுது, தேவையில்லாத ஆணி தான் எடுக்கிற முடிவெல்லாங்கிற மாதிரி தான் அவங்க செய்கிறதெல்லாமே இருக்குது. ஸோ இப்போ இந்த 10 லட்ச ரூபா பண விவகாரத்தை என்ன செய்ய போகிறாங்க? எப்படியும் விஜய் இங்கேருந்து கொடைக்கானல் கிளம்பி வந்து அங்கே ஒரு ஃபைட் சீக்வன்ஸோ இல்லை வந்து அங்கே ஒரு திருப்பங்கள்லாம் வச்சு அங்கேயே வச்சு உண்மையாக இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கிறது தெரிய வருமா, இல்லை கதையை இழுக்கிறதுக்கான அடுத்த கட்ட டெக்னிக்காக தான் ஏதோ ஒரு விஷயம் நடக்க போதாங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சீரியல் போகிற போக பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்னொரு சேனலான Idam Porul நவ், அதில் தான் வந்து ஷார்ட்ஸ் வெர்ஷன் ஆஃப் நம்மளுடைய ரிவ்யூஸ், மற்ற சினிமா அப்டேட்ஸ், மற்ற அப்டேட்ஸ்லாம் இருக்கும். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானையும் ரெண்டு இடத்துலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் மெஜல், thank you.